Guys, welcome to our channel. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஈஸி ரெசிபி. இது நம்ம கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும், ஈஸியாக குக்கரில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி chickan குழம்பு வந்துட்டு குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ இது ஒரு ஈஸியான ரெசிபி, பார்த்துடலாம். இப்போது குக்கர் நல்லா ப்ரீஹீட் பண்ணி 2 டேபிள்ஸ் ஆயில் விட்டுருக்கோம். இனி கடுகு போட்டுக்கலாம். இனி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா அதை கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா இது வதங்கணும். வெங்காயம் தக்காளி வதங்குறதுல தான் குழம்போட டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா இது மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விட்டுடலாம். லேசாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பின்ன சிக்கன் வதங்கும் போது நம்ம கொஞ்சம் தேவை உப்பு போடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம் வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் வந்துட்டு கருகாமல் இருக்கும். ஏன்னா குக்கரில் தான் செய்கிறோம் நம்ம. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வதங்குற வரைக்கும் நம்ம இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இனி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வதங்குறதோட நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து ஹோம்மேடாக அரைச்சது, வீட்லேயே செஞ்சது. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதோட சேர்த்து இதுவும் மசியட்டும். அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து அதோட வாசம் வந்து வராது. அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து தக்காளி இன்னும் மசியணும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. ஸோ இதோட இனி சிக்கன் ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடலாம். அதுக்கு முதல்ல சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட சேர்த்து. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ சிக்கனோட மிக்ஸ் ஆகிறதுக்கு சிக்கனோட உப்பில் வந்து உப்பு வந்து இறங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கனில் தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை, சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சமாக உப்பு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அடைச்சி ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேக வைக்கலாம். இது ஏன் 15 மினிட்ஸ் நம்ம வந்து உப்பில் வந்து வேக வைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து சிக்கனுக்குள்ளே உப்போட டேஸ்ட் வந்து இறங்கும். இப்போ மூடி போட்டு அடைச்சி வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்களா சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. ஸோ இனி நல்லா இதை வந்துட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. இப்போது ஹோம்மேடாக வீட்டிலேயே அரைச்ச மிளகு பொடி வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ சைல்டு எதுவும் இல்லாதனால நாங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுறோம். உங்கள் வீட்டில் வந்துட்டு குழந்தைங்களாம் இருந்தால் அதுக்கு தேர்ந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இனி சிக்கன் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனோட சேரணும் இது. இப்போ நம்ம போட்ட மசாலா வந்து சிக்கனில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவை சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி வேணும், ஊற்றலாம். சிக்கன் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி, புதினா, பின்ன கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக தான். இனி இதை மூடி போட்டு 3 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். 3 விசில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆகிருக்கும். ஸோ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது 3 விசில் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து சூடாற வச்சுருக்கோம் வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்குறதுக்கு. நம்ம ஏன் கடைசியில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பின்ன புதினா போட்டோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும் மூடி வச்சு வேகிறனால. இப்போ வந்து நம்ம கறி வெந்துருச்சான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ சிக்கன் குழம்புல இந்த மாதிரி தண்ணி நிறைய இருக்கக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு ஃப்ரையாக வேணும் அப்படின்னா தண்ணியை சுத்தமாக நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு சுண்டை வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம பெப்பர் கொஞ்சம் தூவி இறக்குனா ஸோ சுவையான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிரும். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கிரேவி மாதிரி தேவைப்படுறதுனால நம்ம இதை வந்து குழம்பாவே இப்படி எடுத்துக்கிறோம். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பாருங்கள், நம்ம குழம்பு ஆயிடுச்சு. இப்போ குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு இப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துச்சுன்னா குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.